அஷ்டமி நாட்களில் நம்ம எதை செஞ்சாலும் நிரந்தரமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அஷ்டமி நாட்களில் செய்யறது நிரந்தரமாக நடக்கும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு தங்கம் வாங்குறீங்க, நிரந்தரமாக உங்களால் இருக்கணும்னு வாங்கினீங்கன்னா அஷ்டமியில் வாங்கினா நிரந்தரமாக இருக்கும். எல்லாம் அஷ்டமியை வந்து செய்யக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு வாங்க.
அஷ்டமி, நவமி, தசமிலாம் செய்யக்கூடாது சொல்லுவாங்க.
நீங்கள் அஷ்டமியில் வாங்குற பொருள் உங்களை விட்டு போகவே போகாது, திருடு கூட போகாது. ஒரு நீங்கள் கார் வாங்குறீங்க, அந்த பொருள் வந்து உங்களை விட்டு போகாது அஷ்டமியில் வாங்கினீங்கன்னா.
விட்டுட்டேனே. <laughs> ம்.
நவமியில் வாங்கக்கூடிய பொருட்கள் உங்களை விட்டு போகக்கூடிய பொருட்களாக நீங்கள் வாங்கணும். இப்போ ஒரு இடம் வந்து வாங்கி விற்கிறவங்க என்ன பண்ணணும்னா, நவமி நாட்களில் வாங்கி அதை விற்கிறாங்கன்னா போயிடும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே.
இதுவே அவங்க அஷ்டமியில் போயிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வாங்குவாங்க, விற்கவே முடியாது.
ம்ஹ்ம்.
அதனால் எது எதெல்லாம் நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து அஷ்டமி நாட்களில் செய்யலாம். ஏன்னா bairavar உம் பைரவியும் காவல் இருக்காங்க அஷ்டமியில் வந்து, அப்போ வந்து விட்டுட்டு போகாது, சரிங்களா?
ம். ம்.
அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்னன்னா, தேய்பிறை அஷ்டமி வந்து bairavar இருக்கும், வளர்பிறை அஷ்டமி வந்து பைரவி பூஜையும். பைரவி பூஜைலாம் இங்கெல்லாம் ரொம்ப கம்மி, ஆனால் நார்த் சைடு ரொம்ப விசேஷமாக நடக்கும் பைரவி பூஜைலாம்.
ம்.
இப்பயே கொல்லிமலையில் வந்து பைரவி வந்து இருக்காங்க. 1000 ஆண்டு பழமையான பைரவி சிலைகள்லாம் கொல்லிமலையில் வந்து கண்டெடுத்து எட்டுக்கை அம்மன் கோவில் கீழேயே வந்து பைரவியோடைய சிலைகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க.